Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அநேகருக்குள்ள இது ஒரு கேள்வி இருக்கு. எல்லாருக்குமே வந்து இப்ப இப்போ உள்ள காலகட்டத்துல தேவனுடைய சித்தத்தை தான் நான் செய்யணும் அப்படின்றது எல்லாருக்குள்ளயுமே ஒரு மைண்ட் செட் இருக்கு.
ஆமா, அது அந்த அந்த புரிதல் வந்து இப்ப எல்லாருக்குமே வந்துருச்சு.
ஆமா.
ஓகே, நம்ம என்ன செஞ்சாலும் ஆண்டவர் சித்தத்தின்படிதான் நம்ம செய்யணும், அவர் மீறி நம்ம செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு பெரியவங்களுக்குள்ளா இருக்கலாம், எல்லாருக்குமே ஓரளவு கிறிஸ்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு அந்த அந்த ஒரு சிந்தனை வந்து வந்துருச்சு.
உம் உம் நீங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, தேவ சித்தம் நம் வாழ்க்கையில நிறைவேறதுக்கு கர்த்தர் நம்மளை கட்டாயப்படுத்துவாரா? இந்த கேள்விக்கான பதில இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, நம்ம பார்த்த மாதிரி எல்லாருக்குமே தேவ சித்தம் செய்யணுன்ற ஆசை வந்துருச்சு.
உம்
ஆனா அதை செய்யறோமா இல்லையான்றது ரெண்டாவது மேட்ரு. ஆனா தேவ சித்தத்தை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்றது மட்டும் வந்துருச்சு.
அந்த அந்த ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கு.
உம் ஏன்னா நாளை பின்ன ஆண்டவர் சித்தம் செய்யாதுன்னா நம்ம நம்மள பரலோகம் போவோமா, இல்ல நம்ம லைஃப் வந்து எந்த அளவுக்கு போகும் போகாது.
உம் பரலோகத்துக்கு பேரு மட்டும் உம்
இப்ப எல்லாருமே மேக்சிமம் எல்லாருமே அதை கேக்குறது, எனக்கு இதுல தேவ சித்தம் இருக்கான்னு சொல்லுங்க, தேவன் இதை அங்கீகரிப்பாருன்னு சொல்லுங்க.
உம்
இந்த கொஸ்டின்ஸ் வந்து எல்லாருக்குமே வருது. ஆனா இதுல நம்ம ஒன்னே ஒண்ணு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தேவ சித்தம்னா அது ஆண்டவரே வந்து அப்படியே பயங்கரமா கட்டாயப்படுத்தி திணிச்சிருவாரு என் வாழ்க்கையில அப்படின்னு நினைக்கிறாங்க.
உம்
அதுதான் தப்பு. தேவ சித்தத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துவாரே தவிர அவர் ஒரு நாள் நம்மளை கட்டாயப்படுத்த மாட்டார்.
கட்டாயப்படுத்த மாட்டோம்.
அங்கதான்
இன்னைக்குன்னு இல்ல, ஆண்டவர் மனிதனை படைத்த காலத்துல, முதல் மனிதனை படைத்த காலத்துல இருந்தே இத வந்து ஒரு ரூலை தான் அவர் ஃபாலோ பண்றாரு.
ஆமா.
இதுதான் என் சித்தம், உண்மையாலுமே நீ அதை செய்யணும்னா செய்யலாம், நான் கட்டாயப்படுத்த மாட்டேன், என் சித்தத்தை நான் வெளிப்படுத்திட்டேன்.
உம் உம் உம்
செய்யறதும் செய்யாததும் அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம கிட்டதான் ஆண்டவர் வந்து கொடுத்திருக்காரு.
உம் பவர் ஆஃப் சாய்ஸ வந்து ஆண்டவர் மனுஷன்ட்டு இருந்து எடுக்கணும்னு விரும்பவே இல்லை.
உம் நினைக்கவே இல்லை.
அது அந்த அந்த சாய்ஸ் வந்து ஆமா கொடுத்துருக்காரு.
ஃப்ரீ will வந்து கொடுத்திருக்காரு, அந்த ஃப்ரீடம் வந்து கொடுத்திருக்காரு.
நம்ம முதல் மனிதன் ஆதாமே நம்ம பாத்துக்கலாம். ஆண்டவர் சொல்லிட்டாரு, இந்த நீங்க தோட்டத்தில் உள்ள எல்லா கனியும் நீங்க புசிக்கலாம், ஆனா இந்த நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனி இருக்குல்ல இந்த தோட்டத்தின் நடுவுல, இதை மட்டும் நீங்க புசிக்கவே கூடாது.
உம் உம்
இதான் அதாவது அததான் என் சித்தம், அதான் அவருடைய சித்தம்.
அவரோட சித்தம். உம்
ஒரு விஷயத்த ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னாலே அதான் அவருடைய சித்தம்.
உம்
ஆனா இதை செய்யும்படியா கட்டாயப்படுத்த மாட்டார். ஆனா அதனுடைய விளைவுகளை நம்ம நிச்சயமா வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். ஒரு வேளை நம்ம செய்யாம போனா நிச்சயமா அந்த விளைவுகளை அனுபவிச்சுதான் ஆகணும்.
உம்
அநேகர் வந்து புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஏன் ஆண்டவர் வந்து கட்டாயப்படுத்த விருப்பப்படலை அப்படின்னா, ஒரு விஷயத்தை திணிக்கிறதுல, ஒரு மனுஷன்ட்ட திணிக்கிறதுல ஆண்டவர் விருப்பப்படுறதே கிடையாது.
உம்
அவனுக்குன்னு ஒரு சுயாதீனம் நான் கொடுத்திருக்கேன், அவனுக்குன்னு ஒரு அறிவு கொடுத்திருக்கேன். அந்த பகுத்தறிதலை வச்சு நான் சொன்னது கரெக்டா தப்பான்னு அவனே அறிஞ்சு கொண்டு அவனாவே ஒரு முடிவு எடுக்கட்டும் அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து நமக்கு கொடுக்குறாரு.
உம்
மித்தபடி வந்து ஆண்டவர் நம்மளை கட்டாயப்படுத்தி இதுதான் நீ செய்யணும், இந்த மகனை தான் நீ கல்யாணம் பண்ணணும், இந்த வேலைக்கு தான் நீ போகணும், இந்த இடத்துலதான் நீ வாழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து கட்டாயப்படுத்துறது இல்ல.
ஆண்டவர் என்ன வந்து ஆண்டவர் என்ன அந்த இடத்துல திணிச்சிருக்கலாம்ல, அவர் என்ன வந்து அடிச்சுனாலே என்ன சொல்லியிருக்கலாம்ல, என்ன இந்த இடத்துல இப்படியே உட்கார வச்சிருக்கலாம்ல, அப்படிதானே நம்ம இது பண்ண முடியும், நான் தான் மாம்சத்துல இருக்கேன்ல, நான் எனக்கு தான் தெரியாதுல்ல அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேசலாம்.
உம் உம்
இன்னைக்கு நம்ம எவ்வளவு நாளும் நம்ம பேசிட்டே போலாம். ஆனா ஆண்டவர் வந்து அதுக்கு விருப்பப்படுறதே இல்லை.
ஆண்டவர் மனிதர்களை நம்ம வாழ்க்கையில அனுப்புவாரு.
ஒருத்தவங்கள ஆஹ்
நிறைய நேரம் பாத்தீங்கன்னா அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்த முடியாத நிறைய இன்சிடென்ட்ல வந்து மனிதர் அனுப்புவார்.
உம்
அந்த ஒரு கதை கூட சொல்லுவாங்க, அந்த நம்ம அடிக்கடி நம்ம வந்து யோசிப்போம், கடல்ல மூழ்கிட்டு இருந்த ஒரு மனிதன் நீங்க வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஆண்டவர் காப்பாத்தணும் தான் சித்தம்.
உம் உம் உம்
அதனாலதான் ஆண்டவர் வந்து ஒரு முறை வந்து படகு அனுப்புவாராம். இவர் என்ன சொல்லுவாராம், இல்ல நான் கடவுளே வந்து காப்பாத்தணும் அப்படின்னு.
எனக்கு ஆண்டவரே
அடுத்து வந்து பாராசூட் அனுப்புவாராம், இல்ல கடவுளே வந்து காப்பாத்தணும்னு.
பேராசிட்டர்
அது இன்னொரு முறை ஏதோ சொல்லுவாங்க.
டீம் வந்து அவங்கள ஸ்விம் பண்ணி வந்து கூட வருவாங்க.
உம் அந்த மாதிரி எப்படியோ. ஆனா வந்து எதுவுமே இல்ல. கடைசியில அவர் மூழ்கி போய் இறந்து போய் பரலோகத்துல போய் கேட்பாராம், ஆண்டவரே நீங்க ஏன் என்னை வந்து காப்பாத்த வரல அப்படி. அதான் நான் உன்னை மூன்று முறை அனுப்புனேனே அப்படின்னு சொல்றாரு.
உம்
இதே மாதிரிதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களுக்கு நல்லாவே டீப் டவுன் தெரியும் இதான் வந்து கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு சொல்லி.
உம்
ஏன்னா அந்த ரெஸ்ட்லெஸ்ஸா வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
உம்
அதாவது அந்த உள்ளான ஒரு சமாதானம் இருக்கு தெரியுமா. இப்ப என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு ஒரு இதை நான் சொல்றேன். வேலை கொடுத்தாரு, வேலை செ- ஒரு கம்பெனில வந்து ஐடி கம்பெனில வேலை கொடுத்தாரு. அந்த வேலை வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
உம்
இப்படிதான் நம்ம ஆண்டோட சித்தத்தை அறிஞ்சுக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு இது சொல்றேன். அப்ப வந்து வேலை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு வந்து எல்லாத்துக்கும் போட்டுட்டாங்க, போஸ்டிங் மெயில் பாருங்க எல்லாத்துக்குமே வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
உம்
ஆனா அதை பார்த்ததுமே வந்து எனக்கு வந்து அந்த ஒரு இன்னர் பீஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த உள்ளான சமாதானம் வந்து எனக்கு இல்ல, ஆண்டோடைய சித்தம் இதுல இல்ல அப்படின்றது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது.
உம்
அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன், இல்ல நீ அதை விட்டுரு, நீ விட்டுட்டு நீ கவர்மெண்ட் ஜாப்க்கு மட்டும் நீ ரெடி பண்ணு அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
உம்
அப்ப அந்த சைடும் ஆண்டவர் வந்து அவங்களுக்குள்ளேயும் வந்து சொல்றாரு. எனக்கும் அதை வந்து அவ்வளவு நாள் அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். அட்லீஸ்ட் நம்ம போய் ஒரு ரெண்டு வருஷமா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இருந்துச்சு. ஆனா வந்து அது வந்ததுக்கு அப்புறம் கையில கிடைச்சதுக்கு அப்புறம் இல்ல வேண்டாம், அந்த சமாதானம் எடுபட்டு போயிடுச்சு. நிறைய பேர் இதை இன்னைக்கு அநேகர் ஃபீல் பண்ணாங்க. ஆனா அநேகர் சொல்றது என்னன்னா, அந்த சமாதானம் எனக்குள்ள இல்லைன்னு தெரிஞ்சும் நான் அந்த இடத்துல நான் போனேன், போனதுக்கு அப்புறம் எனக்கு பெரிய இதாயிடுச்சு.
உம் ஒருவேளை பிசாசுதான் வந்து என் சமாதானத்தை திருடிச்சுன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க.
உம் அப்படி கிடையாது. இதே மாதிரி ஒரு வீடு கூட இங்க
நாங்க வந்து ஒரு வாடகை வீட்டுக்கு போனோம், போய் பார்த்தோம். அந்த இடத்துல பார்த்துட்டு வந்து இது பண்ணிட்டோம். அஹ் என்னன்னா அட்வான்ஸ், அந்த டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி, ஃபுல் அட்வான்ஸ் இல்ல, அந்த பார்த்துட்டோம். சரி ஓகே, ஏன்னா இங்க பக்கத்துல இருக்கு, நமக்கு எல்லாமே பக்கத்துல ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் நல்லா வீடாதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டே வந்துட்டோம். ஆனா கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து சமாதானம் இல்ல.
உம் அந்த இல்ல அந்த சைன் திருப்பி அந்த சைன் போடவும் கூப்பிடுறாங்க.
ஆஹ் அவங்க வந்து கூப்பிடுறாங்க, சமாதானம் இல்ல. ஃபோன் பண்ணி சொல்றேன், சமாதானம் இல்ல, இந்த வீடு வேண்டாம், நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே எங்களுக்கு வந்து ஓகே சரி என்ன சமாதானம் இல்ல, பொதுவாவே நமக்கு ஓரளவு சமாதானம் இருந்தா மட்டும்தான் ஒரு விஷயத்த செய்வோம் அப்படிங்கிற ஒரு இது இருந்தா, சமாதானம் இல்லைன்னோட ஓகே சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். ஆனா உண்மையாலுமே ஆண்டவர் வந்து அந்த ஒரு சித்தத்தையே ஆண்டவர் வந்து வைக்கவே இல்லை.
உம் ஏன்னா அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க அந்த வீட்டுல இருந்தா கனெக்ஷன் வந்து எடுத்து அந்த பக்கத்துல உள்ள கோயிலுக்கெல்லாம் வந்து லைட்டு போடுவாங்க.
ஆஹ் உம்
அப்புறம் வந்து அங்க ஒரு இது இருக்கு, என்ன அப்படின்னா அந்த அது வழியா ஏதோ ஒரு ஸ்பிரிட் போகுமா அந்த காம்பவுண்ட் வழியா, அதனால அதுக்கு ஒரு பாதையெல்லாம் நாங்க விடுவோம்.
அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆனா ரொம்ப நல்ல ஒரு வீடு, நல்ல பெரிய வீடு, வசதியான வீடுதான், நம்ம நல்லா வந்து இருந்துக்கலாம், பார்க்கவே வந்து ஒரு புது வீடு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல, அதெல்லாம் ரொம்ப ஒரு லாஸ்ட் மினிட் அந்த ஒரு செகண்ட் விட்டோம்னா நாங்க வந்து அந்த இடத்துல ஈவினிங் ஃபுல் அமௌண்ட்டே கொடுத்துருப்போம்.
வசதியான வீடு, நல்ல வசதியான உம்
அந்த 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 செகண்ட்ல ஆண்டவரே வந்து இது பண்ணிட்டாரு.
உம் இப்படிதான் வந்து தேவ சித்தம் வந்து சில நேரம் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதை மீறி நம்ம செய்யும் போது வரும் பாருங்க ஒரு பிரச்சனை, அது வந்து நம்ம நம்மளுக்கே தெரியும் நம்ம எகெயின்ஸ்டா போறோம் அப்படின்றது வந்து நமக்கு நல்லாவே தெரியும்.
உம்
ஏன்னா அந்த சமாதானம் வந்து நமக்குள்ள இருக்காது. ஏன் அப்படி ஆண்டவர் நமக்கு அந்த சமாதானத்தை எடுத்து போறாருன்னா ஆவியான நமக்குள்ள இருந்து அதை உணர்த்திட்டே இருப்பாரு.
உம்
இல்ல இது விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு சொல்லும் போது நமக்கு அது ஒரு உணர்த்துதல் இருக்கும். அதாவது இப்ப வந்து சரி இதா ஆஹ் அவங்களே வீட்டுக்காரங்களே இல்ல உங்களுக்கு நாங்க தரமாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நேரம் வராது. நிறைய நேரம் அவங்க வில்லிங்கா தான் இருப்பாங்க, அவங்க குடுக்கறதுக்கு வில்லிங்கா தான் இருப்பாங்க.
உம்
அந்த ஜாப் நான் சொன்ன மாதிரி ஜாபும் வில்லிங்கா தான் இருக்கும், அதை நம்மகிட்ட வரும். ஆனா அந்த பவர் ஆஃப் சாய்ஸ், அந்த இடத்துல நீ என்ன முடிவு எடுக்கிற அதுதான் ஆண்டவர் சொல்றாரு.
உம்
நீ என்ன முடிவு எடுக்கிற, நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன், ஆனா இந்த வேலையை எடுக்கணும்னா நீ எடுத்துக்கலாம், ஆனா இதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத மட்டும் ஆண்டவர் தெளிவா சொல்லிடுவார். அந்த உணர்வை வந்து நம்ம ஆவியானவர் நம்ம கூட இருக்கனால அது அநேகர் வந்து அதை உணர்ந்திருக்காங்க. இந்த இந்த இடத்துல நான் தப்பு, நீ இந்த இடத்துல எனக்கு தேவனுடைய சித்தம் இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சும் நான் அதை பண்ணேன்.
உம் நிறைய நேரம் இந்த திருமண விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் தப்பான முடிவு எடுத்து ஆண்டவர் வந்து எனக்கு காண்பிச்சாரு, ஆனால் நான் மீறி வந்து நான் இப்படி பண்ணிட்டேன், அதனாலதான் இப்படி என் வாழ்க்கையே இதாயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் அதுக்கடுத்து இழந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
உம் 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 நான் என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டே ஒரு முறை வந்து திருமணம் விஷயத்துக்காக இது பண்றப்ப ரெண்டு ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்ப வந்து அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க, கல்யாணம் ஆகிறதுக்கு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
உம்
அப்ப வந்து எனக்குலாம் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு, இல்ல இந்த மாதிரி ஒரு பையனோட நிச்சயமா கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியாது அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. அப்ப நான் கூட சொல்றேன், நீ இன்னொரு டைம் கன்சிடர் பண்ணி பாரு, இது வந்து ரொம்ப பெரிய ரெட் பிளாக் இது.
உம்
அதாவது அந்த அந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நிச்சயமா அந்த பையனோட கல்யாணம் பண்ணி வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு இது. ஆனா ரெண்டு பேருக்கு, ஆனா ரெண்டு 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 பொண்ணுமே வேற வேற இடத்துல மீட் பண்ணதான், ஆனா ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி சம்பவம் கிட்டத்தட்ட.
உம்
அப்ப நான் சொல்றேன், இது நிச்சயமா இதை நீ நிப்பாட்டுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றப்ப, இல்ல நாங்க வந்து இன்விடேஷன்லாம் அடிச்சு கொடுத்துட்டோம், எல்லாமே கொடுத்துட்டோம், இனி வந்து ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி.
உம்
அப்ப ஆண்டவர் வந்து யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி திணிக்க மாட்டாரு, எதுவும் பண்ண மாட்டாரு.
உம்
ஆனா இது வந்து என்னுடைய சித்தம் இல்லைன்றதை மட்டும் ஆண்டவர் சொல்லுவாரு மனுஷங்க மூலமா. இப்ப என் மூலமா அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு ஆண்டவர்.
உம்
அதே மாதிரி ஒரு சில பேரும் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அவங்ககிட்ட, இல்ல இது வேண்டாம்.
உம்
அதே மாதிரி கடைசியில வந்து சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேர் வாழ்க்கையுமே அது ஒண்ணும் இல்லாம அப்படியே போயிடுச்சு.
சொல்லி வச்ச மாதிரி அந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே வந்து அது அப்படியே போயிருச்சு. அந்த திருமண வாழ்க்கை ரெண்டு பேருக்குமே வேஸ்டா போயிருச்சு.
ஆமா, ஒன் மந்த் கூட இல்ல அந்த.
உம்
ஏன்னா அது வந்து அது ஆண்டவர் வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு, நம்ம கையில தான் சாய்ஸ் கொடுக்குறாரு. நல்லது எது தீமை எது எல்லாமே ஆண்டவர் நம்ம முன்னாடி வச்சிருக்கிறாரு.
உம்
வச்சு அந்த சாய்ஸ் அந்த கடைசி அந்த முடிவெடுக்கிற தருணம் வரைக்கும் ஆண்டவர் நம்மகிட்ட பாக்குறாரு. அதனால நிறைய பேருக்கு ரெட் பிளாக்ஸ், அந்த ரெட் பிளாக்ஸ்னா என்னது, இது வந்து செட் ஆகாது, இது சரியா வராது, அந்த ஒரு இது நம்ம மனசுலயே நமக்கு தோன்ற மாதிரி இருக்கும்.
எதிர்ப்புன்னு கூட வச்சுக்கோங்களேன். உம் உம்
அந்த மாதிரி வரும்போது நிச்சயமா ஒரு மூமெண்ட் நம்ம வெயிட் பண்ணி பாஸ் பண்ணி என்ன நடக்குது என் வாழ்க்கையில.
உம் யோசிச்சு உண்மையாலுமே அதுல வந்து ஒரு சில அமௌண்ட் கூட லாஸ் ஆகலாம். இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம அந்த அமௌண்ட்டையோ இன்னொரு மனிதர்களை நம்ம பிரியப்படுத்துறதுலயோ தான் நம்ம ரொம்ப இது பண்றோமே ஒழிய, நமக்கு வாழ்க்கைக்கு அது தேவைப்படுதா, நம்மளுடைய பர்சனல் வாழ்க்கைக்கு வந்து அது வந்து நமக்கு உபயோகமா இருக்குமா, நம்ம வாழ்க்கைக்கு அதுதான் உண்மையாங்கிறத நம்ம அந்த இடத்துல தவற விட்டுறோம்.
ஆமா கண்டிப்பா.
நிறைய பேரு நிறைய பேருடைய ஆசைகளை ஃபில்ஃபில் பண்றதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து இது பண்ணிட்டு கடைசியில நம்மளுடைய வாழ்க்கை வம்பா போயிரும்.
ஊர் என்ன சொல்லுவாங்க, இப்ப அன்னைக்கெல்லாம் எனக்கு அந்த ஜாப் வந்து நான் விட நான் எடுக்கலன்னு சொன்னோமே எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரு, ஏய் எங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல நீ கிடைக்கவே இல்லை, உனக்கு கிடைச்சும் நீ இது பண்ணி, உண்மையாமே என்னைய ரொம்ப திட்டினவங்களும் இருக்காங்க.
உம் உம் ஆப்பர்ச்சுனிட்டி. உம்
நீ உண்மையாமே நீ அறிவாதான் நீ இது பண்றியா, அறிவாதான் யோசிக்கிறியா, உன்னைய மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாது, அப்படிலாம் திட்டினவங்க இருக்காங்க.
ஏன்னா காலேஜ் படிக்கும் போதே அந்த ஒரு ஜாபுக்காக வந்து பிளேஸ்மெண்ட் ஆகணும்னு பிளேஸ் ஆகணும்னு எவ்வளவு பிரயாசப்படுவோம்னு எல்லாருக்குமே நமக்கு தெரியும். சோ அந்த அந்த இடத்துல கிடைச்சும் வந்து வேண்டாம்.
கிடைச்சு வேணாம்னு சொல்லும் போது அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, அப்படி திட்டினாங்க.
உம்
ஆனா அந்த நேரத்துல வந்து நம்ம அந்த ப்ரெஷர், ஐயோ என்ன நம்ம இது பண்ணிட்டோம்னா இவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி திட்டுறாங்களே, என் குடும்பத்துல எப்படி. அன்னைக்கு வந்து எங்க அப்பா அம்மாமே வேணாட்டாங்க.
உம்
ஆனா ஒருவேளை எங்க அப்பா அம்மாவுமே அந்த இடத்துல இது பண்ணியிருந்தாலுமே ஆண்டவர் இதுல தனிப்பட்ட முறையில ஒரு முடிவெடுக்கிற ஒரு சாய்ஸ் வந்து கொடுத்துருக்கிறார்.
உம்
இப்போ நீங்க வந்து நினைக்கலாம், இல்ல சிஸ்டர் உங்க லைஃப் வேற மாதிரி இருக்கு, ஆனா எங்க லைஃப்ல எங்க அப்பா அம்மாவே அந்த ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னாலுமே தனிப்பட்ட சுதந்திரம் ஒரு பவர் ஆஃப் சாய்ஸ் வந்து இருக்கு. நான் அந்த திருமண விஷயத்துல சொன்ன மாதிரி அவங்க அப்பா அம்மா என்ன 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 நினைப்பாங்க, ஊரார் என்ன நினைப்பாங்க, ஆனா வாழ போறது அந்த பொண்ணுதான், அந்த தனிப்பட்ட பொண்ணுதான் வந்து வாழ போறது.
உம் அததான் அன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேர்த்திட்டயுமே திருமணத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேர்த்திட்டயுமே சொன்ன ஒரு விஷயம்.
உம் ரெண்டு பேருமே எங்க அப்பா அம்மா வந்து இது பண்ணிடுவாங்க அப்படின்னானு. ஆனா அவங்க அந்த டைம் கண்டிப்பா அவங்க அப்பா அம்மாக்கு வருத்தமா தான் இருந்திருக்கும். ஒருவேளை அந்த பொண்ணு ஸ்டாப் பண்ணியிருந்தா அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு பேரண்டா இருந்தாலுமே வருத்தமா தான் இருந்திருக்கும்.
உம்
ஆனா பின்னாடி அதை ஈடு கட்டியிருக்கலாம் ஏதோ ஒரு விஷயத்துல.
உம்
ஏன்னா ஒரு ஒரு இதை வந்து வரும் முன்னாடி காக்குறது வந்து ரொம்ப ஈஸி, வந்தது பின்னாடி காக்குறதை விட வரும் முன்னாடி காப்பது வந்து ஈஸி.
உம்
ஒரு திருமணம் வந்து பத்து நாள் முன்னாடி நிக்கிறதுன்றது கொஞ்சம் அது வந்து ஒரு ஓகேன்ற மாதிரி.
ஒரு அவமானம் கூட வச்சுக்கலாமே, ஆனா அவமானம் கூட வச்சுக்கலாம். ஆனா அத வந்து எப்படி சொல்ல, ஆனா அந்த வாழ்க்கை வந்து அடுத்து ஒரு மாசத்துலயே முடிஞ்சு போயிடுச்சு.
இது வந்து அதை விட பெரிய ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால இந்த நேரத்துல ஆண்டவருடைய சித்தம் வந்து எப்பயுமே ஆண்டவர் நம்மளை கட்டாயப்படுத்த மாட்டாரு. அந்த பவர் ஆஃப் சாய்ஸ் வந்து நமக்கு தான் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த சித்தத்தை தேவன் வெளிப்படுத்துவார். நீங்க வந்து நினைக்கலாம் சித்தம்னா எனக்கு என்னன்னே தெரியலையே அப்படின்னு. அநேகர் வந்து என்ன நினைக்காங்கன்னா, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றினவங்களும் ரொம்ப ஈஸியா நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆஹ்
மேபி அவங்க வாழ்க்கையில அது ஈஸியா இருந்திருக்கும், ஆனா என் வாழ்க்கை வந்து அப்படி கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது.
ரிஸ்க் இல்லாத ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்ப சுகமா வந்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேத்துறது வந்து ரொம்ப ஈஸி, சுலபமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுதான் கிடையாது.
உம்
எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற ஒரு ரிஸ்க் வந்து ஏதோ ஒரு சாக்ரிஃபைஸோ ஒரு ரிஸ்கோ அந்த இடத்துல எடுத்துதான் வந்து எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. நம்ம உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு உதாரணம் பார்க்கலாம் வேதத்துல. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆபிரகாம் பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆபிரகாமுக்கு வந்து எவ்வளவு வருஷம் கழிச்சு, வருஷங்கள் என்ன பல வருடங்கள் கழித்து ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு பிள்ளை வந்து பிறக்குது, ஈசாக்கு பிறக்குது.
உம் உம்
ஈசாக்கு பிறத்து பிறந்த கொஞ்சம் வருஷத்துல ஆண்டவர் வந்து சொல்றாரு, நீ வந்து இந்த பிள்ளையை வந்து நீ எனக்கு வந்து நீ பலியிடணும், இந்த மலையில போய் நீ வந்து எனக்கு பலியிடு அப்படிங்கிறாரு.
உம்
இதெல்லாம் இது வந்து ஆண்டவருடைய சித்தம் வந்து சொல்லிட்டாரு, எனக்கு இந்த பிள்ளையை நீ எனக்கு பலியிடணுங்கிற அந்த ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லிட்டாரு.
உம்
சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஆபிரகாமுடைய இருதயத்தை நீங்க நீங்க நினைக்கலாம், எப்படி அவங்க ரிஸ்கே இல்லாம ஈஸியா அவங்க நிறைவேத்திட்டாங்கன்னு சொல்றவங்களுக்கு வந்து அந்த காலத்துல இந்த வரைக்கும் ஆண்டவர் சித்தத்தை நிறைவேற்றணும், எல்லாரும் ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும்.
கண்டிப்பா
அவர் வந்து ரொம்ப தெளிவா ஆண்டவர் அவர்கிட்ட பேசுறாரு. அந்த பிள்ளைகிட்டயும் அதை இன்ஃபார்ம் பண்ணாம, அவங்க மனைவிட்டையும் அதை இன்ஃபார்ம் பண்ணாம, சஜஷன் கேட்காம ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமுமே வராம அந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்காக அழகா வந்து அவர் கூட்டிட்டு போய் அந்த நிமிஷத்துல அவர் உண்மையாலுமே அந்த கத்தி எடுத்து அந்த பிள்ளைய வந்து பலியிட போயிட்டாரு.
யார்கிட்டயும் இன்ஃபார்ம் பண்ணல.
ஓங்கும் போதுதான், அது வரைக்கும் மலைக்கு கூட போகும்போது கூட ஆண்டவர் நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்கலாம். அந்த இடத்துல சரி இவன் வீட்டை விட்டு இங்க கிளம்பும் போது கூட ஆண்டவர் நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்கலாம். வேலைக்காரர்கள் எல்லாம் கீழே வச்சுட்டு இவரும் பையனும் மட்டும் மேல ஏறி போறாங்க. அந்த விறகு அடுக்கும் போது கூட ஆண்டவர் சொல்லியிருக்கலாம், இதனால பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த பிள்ளை வந்து கத்தி எடுக்கும் போது அந்த லாஸ்ட் மினிட்ல தான் ஆண்டவர் சொல்றா, எப்பா நீ உன் பிள்ளைய வந்து நீ இது பண்ணாத. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வருஷத்துல படுத்தேன் பார்த்தோம் அப்படின்னா, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருகப்படுவேன் என்று உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும். அப்படியே பார்த்தோம்னா அந்த வாக்குத்தத்தத்தை இன்னொரு இந்த பதினெட்டு பதினெட்டாம் படிச்சோம்னா, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார்.
நீ சொல்லுக்கு
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் உடனே அந்த ஆசீர்வாதத்தை பொழிஞ்சிட்டார். அந்த ஆசீர்வாதத்துலதான் இன்னும் நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கோம்னு சொல்லலாம். அந்த ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த சந்ததிக்குள் அந்த ஆசீர்வாதம் தான் நம்மளை இன்னைக்கு வரைக்கும் நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கோம்.
உம்
அதுதான் வேணும்னு நம்ம பிரேயரும் பண்றோம். இந்த ஆசீர்வாதம் தான் ஆபிரகாமுக்கு அன்னைக்கு நீங்க வாக்குத்தத்தம் பண்ண ஆசீர்வாதம் தான் வேணும். சோ அந்த அளவுக்கு ஆண்டவருடைய சொல்லுக்கு அவர் கீழ்ப்பட. இதே இதுல ஆதாம் ஆதாமா பார்த்தோம் அப்படின்னா, ஆதாம் ஏவாளை பார்த்தோம் அப்படின்னா, அவங்க அவங்க வந்து அந்த சொல்லுக்கு கீழ்ப்படியில, அதனால ஆண்டவர் வந்து அவங்களை ஏதேனை விட்டு துரத்தியே விட்டுட்டாரு. அந்த தண்டனையை அவங்க அனுபவிச்சுட்டாங்க. ஆனா இவர் அந்த சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உடனே ஆசீர்வாதம் அவ்வளவு பெரியதான ஒரு பிளெஸிங் வந்து ஆண்டவர் வந்து கொடுத்துட்டார்.
உம்
ஆனா இது வந்து ரிஸ்க் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற அவ்வளவு ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி மனதளவுல எவ்வளவு ப்ரிப்பேர் ஆயிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
கண்டிப்பா. அவர் நினைச்சிருந்தா எவ்வளவு எக்ஸ்கியூஸ் சொல்லிருக்கலாம்.
இவ்வளவு பெரிய ஆஹ்
ஆண்டவரே எப்படி எது முடியும், அப்ப நீங்க சாராள்கிட்டையும் பேசுங்க, அப்ப சாராளும் ஓகே சொல்லட்டும், இந்த மாதிரி
ஆஹ் என் குடும்பம் எல்லாம் சமாதானமா வரட்டும், நாங்க எல்லாரும் ஒன்னா போய் நாங்க இது பண்றோம், ஈசாக்கும் ஓகே சொல்லட்டும், ஈசாக்கு இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனே உங்களை அறிஞ்சு நல்லா இது பண்ணக்கப்புறம் நான் ஆண்டவருக்காக நானே சாகுறேன்னு சொல்லி போய் அப்படி சாகட்டும் அப்படின்லாம் எவ்வளவோ பேசி இருக்கலாம்.
ஆஹ் அப்படிலாம் வந்து பேசிருக்கலாம். உம் உம் இப்ப உள்ளவங்களா இருந்தா கண்டிப்பா நம்ம இந்த கேள்வியதான் வச்சிருப்போம், ஆண்டவரே நீங்க வந்து எல்லாருடையதான். ஆனா அப்பயுமே ஆண்டவர் வந்து கட்டாயப்படுத்தல தெரியுமா? ஆண்டவர் வந்து இதெல்லாம் பண்ணு, நீ பண்ணுன்ட்டாரு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இந்த முடிவு எடுக்கிறது வந்து ஆபிரகாமுடைய கையில தான் இருக்கு.
உம்
தனிப்பட்ட முடிவு வந்து ஆபிரகாமுடைய கையில தான் இருக்கு. சோ இந்த மாதிரி டைரக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒபீடியன்ஸ் வந்து ஆண்டவர் விரும்புறாரு. அதாவது டைரக்டா இந்த வார்த்தையெல்லாம் டைரக்டா ஆதாமுக்கு சொன்னதும் சரி, ஆபிரகாமுக்கு சொன்னதும் சரி, டைரக்டா இதுதான் பையன் விருப்பம்.
உம்
ஆண்டவர் வந்து திட்டம் தெளிவா சொல்லிட்டாரு, தேவனுடைய சித்தம் இதான் அப்படின்னு. ஒரு முறை ஒரு சகோதரி கூட அவங்க வீட்டுல நடந்ததை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுல வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஆள் வச்சிருந்திருக்காங்க. அப்ப வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, காலையில வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கீரையை வந்து எனக்கு வந்து கடைஞ்சுதான் வைக்கணும், மிக்சியில போட்டு அரைச்சு வைக்க கூடாது, அது வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு. அப்ப வந்து இவங்களும் சரி சரின்னு சொல்லிட்டாங்க. இவங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து அந்த மாதிரி அரைச்சிட்டா வந்து எனக்கு ரொம்ப மையா இருக்கும், அது வந்து எனக்கு சாப்பிட பிடிக்காது, நீங்க கடைஞ்சு வச்சிருங்க அப்படின்னு.
உம்
எல்லாருக்குமே தெரியுங்களா அந்த கடைஞ்சு வைப்பாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த சமைக்கிறவங்க அரைக்கிறேன்ற பேர்ல அரைச்சு அது அந்த மிக்சி ஜார்லாம் வந்து பறந்து வீடு ஃபுல்லா வந்து பச்சை கலர்ல அங்கிட்டு ஃபுல்லா ஆயிருக்கு. இத வந்து இவங்களுக்கு யாருக்கும் சொல்லிருக்க கூடாது. ஏன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் என்னது, கடைஞ்சு வைக்கிறதா இன்ஸ்ட்ரக்ஷன்.
கடைஞ்சு வைக்கணும்.
இப்ப இவங்க ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது தேவனோட சித்தம் என்னது, இப்ப இந்த கடைஞ்சு வைக்கணும்னு வச்சுக்கோங்க, இவங்க ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்காங்க. இதை மூடி மறைக்கிறதுக்காக எல்லாம் தொடச்சு எல்லாம் வச்சாச்சு. ஆனா அந்த கீரையோட அளவு பாத்தீங்கன்னா இத்தனோன்னு தான் இருக்கு. அப்ப வந்து கேக்குறப்ப எவ்வளவு இவ்வளவுதான் இருக்கே அப்படின்னோடனே, இல்ல ஆஹ் கடந்தது இவ்வளவுதான் வந்திருக்கு அப்படின்னா, இல்ல எவ்வளவு கடந்தாலும் கொஞ்சமாவது வரும்ல அப்படின்னு இருக்காங்க.
உம்
அதுக்கப்புறம் அங்கிட்டு போய் பார்த்தா தெரியுது, அங்கங்க ஒட்டி ஆஹ் தொடச்சாலுமே நமக்கு ஓரளவுக்கு தெரியும்ல, அது அப்ப ஏதோ மூடி மடைக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
அது தெரியும்ல. ஆஹ்
கண்டுபிடிச்சிட்டு நீங்க ஏன் அப்படி பண்ணீங்க, நான் என்ன சொன்னேனோ அதை செஞ்சிருக்க வேண்டியதானே. ஆதாமும் ஏவாளும் அன்னைக்கு அப்படிதான் எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சு தான் நிர்வாணியா இருக்கேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வேகமா அந்த இலை இலை எல்லாத்தையும் போட்டு ஒரு ட்ரெஸ்ஸா போட்டாச்சு.
உம்
ஆனா கர்த்தர் வந்து பாக்குறாரு, நான் சொன்னதை நீ வந்து மீறி ஏன் செஞ்ச அப்படின்ற மாதிரி ஆண்டவர் பார்த்து, ஆதாமே நீ நிர்வாணியா இருக்கன்னு மொத உனக்கு யாரு சொன்னது அப்படின்றத வந்து ஈஸியா ஆண்டவர் கண்டுபிடிச்சார்.
உம் யார் சொன்னா? இவ்வளவு நாள் அவங்க அப்படிதான் இருந்திருக்காங்க, ஆனா அவங்க கண்களுக்கு அதெல்லாம் தெரியவே இல்லையே.
அதனால என்னதான் தேவ சித்தத்தை மீறி நம்ம அங்கிட்டு போய் அப்புறமேட்டு பூசி மொழிகி அஹ் ஆண்டவர் வர்றப்ப நான் தேவ சித்தம் செஞ்ச மாதிரி காமிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பூசி மொழுகினாலும் அது அவர் பார்வைக்கு நல்லா இருக்காது.
உம்
அதனால ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஆண்டவர் கொடுத்துட்டாரா, தேவ சித்தம் தெரிஞ்சிருச்சா, அதை நம்ம நூறு சதவீதம் நம்ம செய்யும் போது நம்ம ஆபிரகாமுடைய வாழ்க்கையில எவ்வளவு ஆசீர்வாதம் வந்துச்சுன்னு நம்ம பாக்குறோம். அது நிச்சயமா நான் சொல்றேன், நிச்சயமா ஆண்டவர் சித்தத்துக்கு மட்டும் ஒப்பு கொடுத்து பாருங்க. ஒருவேளை புரியாம வேணா இருக்கலாம், ஐயோ இதெல்லாம் எப்படி நடக்கும், இதெல்லாம் சாத்தியமாகுமா அப்படின்னு புரியாம இருக்கலாம். ஆனா நிச்சயமா ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிடுவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். மீண்டும் வந்து சொல்லிக்கிறோம், ஆண்டவர் சித்தத்தை வெளிப்படுத்தினார்னா நம்ம என்னைக்குமே நம்மளை கம்பல் பண்ண மாட்டார்.
உம்.
அவர் நம்மளை கட்டாயப்படுத்துகிற தேவனே கிடையாது. சோ இந்த ஒரு கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த சத்தியத்தை தெரியாம நிறைய பேர் இருக்காங்க, நீங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க.